ஆசீர்வாதங்கள் நீ வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் இல்லாவிட்டாலும் அதை உள்ளதாய் மாற்ற உம்மால் கூடுமப்பா. இல்லாத இருக்கிறதை போல அழைக்கிற தெய்வத்தால சகலமும் கூடுமப்பா. ஸ்தோத்திரம். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீ கூடி வந்திருக்கிற பிள்ளைகளை விசேஷ விதமாய் ஆசீர்வதிங்க. இந்த கண்களை தய கிடைக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு பெயரையும் கர்த்தா நினைவு கூறுங்க அப்பா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய நா இஸ்ரவேல் புத்தருடைய நாமங்களை நீ நினைவு கூறுவது போல இன்னைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளுடைய நாமங்களையும் இந்த குடும்ப உறவுகளையும் கர்த்தா சூழ்நிலையும் கர்த்தாவை நினைவு கூர்ந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் விடுகிற பெருமூச்சின் சத்தத்தை கேட்டீரே. அப்படியானால் இன்னைக்கு நாங்க விடுகிற பெருமூச்சுக்கு பதிலை தருமப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் விடுகிற பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு இறங்கி வந்தீரே. என் ஜனங்களுடைய சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொல்லி, அதே போல இன்னைக்கு அப்பா இந்த சிறு கூட்டத்தின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் கடந்து வாங்க. அநேக நேரங்கள் அப்பா ரட்சிப்பில்லையே என்று சொல்லி கண்ணீர் சிந்துகிறோமே. அநேக நேரங்கள் என்னை ரட்சிக்க ஒருவரும் இல்லையே என்று சொல்லி கண்ணீர் சிந்துகிறோமே. என் தகப்பனே, எங்கள் கண்ணீருக்கு பதிலாக கடந்து வருவீராக. எங்களுக்காக ரத்தம் முழுவதும் சிந்தினவரே, உடைய விசேஷித்த அப்பா கிருபை இன்னைக்கு வெளிப்படட்டும். எங்களுக்காக ரத்தம் முழுவதையும் சிந்தினவரே, ஜீவனை கொடுத்தவரே, நிந்தையை அனுபவித்தவரே, இன்னைக்கு நாங்க நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே. கர்த்தர் கடந்து வாங்க. ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, எங்கள் நிந்தையை நீக்கும்படியாக அப்பா நீர் கடந்து ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த சிறு கூட்டத்தின் மத்தியில கர்த்தர் கடந்து வாங்க. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே கிரியை செய்யுங்க. பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரே கிரியை செய்யுங்க. ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரே கிரியை செய்யுங்க. ரட்சகரே கிரியை செய்யுங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆசை கூடும். ஆமென். எல்லாம் கூடும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்பா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, விடுதலை தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்தவரே, மனதுருகி உம் கரம் நீட்டி அதிசயம் செய்தவரே. இன்னைக்கு அப்படியே செய்யுங்கப்பா. அவன் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பீராக ராஜா. அவன் இன்னைக்கு அப்படியே செய்யுங்கப்பா. எத்தனையோ தடவை எங்களுக்கு அப்படியே செய்திருக்கிறீர் அப்பா. எங்கள் கண்ணீரை கண்டு மனதுருகி கரை நீட்டி அதிசயத்தை செய்திருக்கிற இன்னைக்கு அப்படியே செய்யுங்க. நீ வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தர் அப்படியே செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.